Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டான முறையில் சிறுகீரையும் பருப்பும் சேர்த்து ஒரு அருமையான கீரை கடையல் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சிறுகீரை பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியானதுங்க. சம்மர் டைமில் சாப்பிட வேண்டிய கீரைன்னே சொல்லலாம். நார்மலாக கீரை சாப்பிட பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நீங்கள் சைடிஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்து கூட பரட்டி சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே அருமையான ரெசிபிங்க. வாங்க அந்த டேஸ்டான ஹெல்த்தியான கீரை கறியலை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு துவரம் பருப்பு எடுத்திங்கன்னா அதுலேயே முக்கால் கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் தண்ணியில் நல்லா ரெண்டு முறை கழுவிட்டு பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஊற வச்சிட்டிங்கன்னா பருப்பு சட்டுன்னு வெந்துடும். இது கூட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டை தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துருக்குறேன். ஒரே ஒரு தக்காளி பழம் மட்டும் இந்த மாதிரி நாலஞ்சாக கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. நடுவில் இருக்கிற விதையை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு பருப்பு வேகிறதுக்கு நல்லா குலைவாக வெந்து வர அளவுக்கு விசில் வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு வேகிறதுக்குள்ளே நம்ம கீரையை ரெடி பண்ணி வச்சிடலாம். கீரை வந்து நான் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து கல்லுப்பு போட்டு தண்ணியில் நல்லா ரன்னிங் வாட்டரில் ரெண்டுலேருந்து மூணு முறை அலசி எடுத்துக்கோங்க. கீரை விளைய வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பூச்சி மருந்து தெளிப்பாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த ப்ராசஸ் செய்யுங்க. கல்லுப்பு போட்டு தண்ணியில் கண்டிப்பாக ரெண்டுலேருந்து மூணு முறை கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா திரும்ப நார்மல் வாட்டரில் ஒரு ரெண்டு தடவை கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ சுத்தம் பண்ண கீரை எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பஞ்ச் ஆஃப் கீரை எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது கீரையும் பருப்பும் நல்லா மிக்ஸ் ஆகி குலைவாக வெந்து வரும். அதனால் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ கடையை சூடு பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்சு வந்தோடனே ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து பொரிய விட்டுடுங்க. இது கூட தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் வதக்கிக்கோங்க. இது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு தோல் உரிச்சிட்டு ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. இது எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிற கீரையை சேர்த்துக்கலாம். கீரை சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம வதக்க வதக்க கீரை வந்து நல்லா வதங்கி சுருண்டு வர ஆரம்பிக்கும். இந்த கீரை கடையிலுக்கு தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. கீரையில் இருக்கிற ஈரப்பதமே போதுமானது. ஓவராலாக சிறுகீரை வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளேயே வெந்துடும். கீரையில் கழுவுன ஈரப்பதமே இருக்கும், அதுலேயே கீரை நல்லா வெந்து வந்துடும்.
கீரையை வதக்கி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கடாயிலேயே விட்டுடுங்க. அதுலேயே கீரை நல்லா குக்காகி வந்துடும். இதில் இருக்கிற ஈரப்பதெல்லாம் நல்லா வற்றி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம மித்த பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். கீரை வதங்குறதுக்குள்ளே நம்ம பருப்பை செக் பண்ணிட்டு வந்துடலாம். நம்ம வேக வச்ச பருப்பு பாருங்கள், நல்லா பூ மாதிரி வெந்து வந்திருக்கு. கரண்டி வச்சு கிளறி விட்டாலே போதும், பருப்பு நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. பருப்பை ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சுட்டு வேக வச்சிங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் எதுவுமே சேர்க்காம நல்லா பூ மாதிரி வெந்து வந்துருங்க. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பை நம்ம வதங்கி வச்சுருக்கிற கீரையோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. தண்ணியோட அளவு ஜாஸ்தி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ கீரையும் பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கு காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகா மட்டும்தான் சேர்த்துருக்குறோம். குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கிறதுனால நான் இது மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு கொஞ்சம் காரமாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா கீரை வதங்கும் போது ஒரு கால் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அது இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பருப்பும் கீரையும் சேர்த்து நல்லா கொதிச்சு வரட்டும். ஜஸ்ட்டு ஒரு ஒரு கொதி வந்தாலே போதும். கீரை வந்து நல்லா குலைவாக வர ஆரம்பிச்சிருங்க. கரண்டி வச்சு நல்லா கிளறி விடுங்க. கீரை வெந்துருச்சான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு கையில் எடுத்து லைட்டாக கிள்ளி பார்த்தீங்கன்னா நல்லா நசுகிறதுக்கு வரணும். பாருங்கள், இந்த மாதிரி கிள்ளும் போதே நல்லா நசிஞ்சு வரணும். இந்த மாதிரி வெந்துருச்சுனாலே கீரை வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சுன்னு அர்த்தம். எப்பயுமே நீங்கள் கீரை செய்யும்போது உப்பு வந்து முன்னாடியே சேர்க்கக்கூடாது. கீரை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் உப்பு சேர்க்கணும். இந்த டைமில் நீங்கள் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி நீங்கள் உப்பு சேர்த்துட்டு கலரி விட்டுட்டு இறக்கிடுங்க. சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு அருமையான சிறுகீரை பருப்பு கடையல் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதே மாதிரி மெத்தடில் இந்த சிறுகீரை பருப்பு கடையில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.